ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மாய்மாலம். நாம் உண்மையில் இருப்பதை விட அதிக பரிசுத்தமாய் மற்றவர்களிடம் காண்பித்துக் கொள்வதே மாயக்காரராய் இருப்பதாகும். அது பொய்யனாய் இருப்பது அல்லது ஒரு பொய் சொல்வது போன்றதே. மத்தேயு 23:13-29 வசனங்களில் இயேசு மாய்மாலக்காரர்கள் மீது சாபத்தை 7 தரம் உரித்தார். இயேசு பரிசேயர்களை நோக்கி, உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது என கூறினார். செல்ஃப் இன்டெலிஜென்ஸ். மத்தேயு 23:25. இதனுடைய அர்த்தம் தங்களை பிரியப்படுத்திக் கொள்ள மட்டுமே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதாகும். ஆயினும் அவர்கள் நன்கு வேதத்தை அறிந்திருந்தாலும் உபவாசித்து ஜெபித்தாலும் தசமபாகம் செலுத்தியதாலும் தங்களை பரிசுத்தவான்கள் என்று மற்றவர்களுக்கு காண்பித்துக் கொண்டனர். அவர்கள் வெளிப்புறத்தில் மிகவும் பயபக்தியாய் தோன்றினர். பொது இடங்களில் அவர்கள் நீண்ட ஜெபம் செய்தார்கள். ஆனால் அந்தரங்கத்திலோ அவ்வளவு அதிகமான நேரம் ஜெபம் செய்யவில்லை. இன்றும் அநேகர் இப்படித்தான் ஜெபம் செய்கிறார்கள். எல்லா நேரங்களிலும் நம்முடைய இருதயத்தின் துதியின் ஆவி இல்லாமல் ஞாயிறு காலையில் மட்டுமே தேவனை துதிப்போமானால் அது மாய்மாலமாகும். ஆவிக்குரிய பெருமை பரிசுத்தத்தை நாடுகிறவர்களிடையே அதிகமாக காணப்படும் பொதுவான பாவம் ஆவிக்குரிய பெருமையே ஆகும். தன்னுடைய ஜெபத்தில் கூட மற்றவர்களை அசட்டை செய்த சுயநீதி கொண்ட பரிசேயனை பற்றிய உவமையை நாம் அனைவரும் அறிவோம். லூக்கா 18:9-14. பொது இடங்களில் விசுவாசிகள் ஏறெடுக்கும் சுமார் 90% மேலான ஜெபங்கள் கேட்கிற மற்றவர்களை கவர வேண்டும் என்ற பிரதான நோக்கத்துடனே ஏறெடுக்கப்படுகிறதே அல்லாமல் தேவனிடத்தில் ஏறெடுக்கப்படுவதே இல்லை. இந்த உவமையிலுள்ள பரிசேயன் தன் வெளிப்புற வாழ்வில் ஒருவேளை மற்ற பாவிகளைப் போல பொல்லாதவனா இருந்திருக்க மாட்டான். ஆனால் தன்னுடைய ஆவிக்குரிய ஈடுபாடுகளை நினைத்து பெருமையடைந்ததை இயேசு வெறுத்தார். அப்பெருமையின் நிமித்தம் மற்றவர்களை அசட்டை பண்ணினான். விசுவாசிகள் இந்த ஆவிக்குரிய பெருமையின் நிமித்தமே மற்ற விசுவாசிகளை எப்பொழுதும் நியாயம் தீர்க்கிறார்கள். தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான் என்று இயேசு போதித்தார். மத்தேயு 18:4. மனத்தாழ்மையே பரலோகத்தில் காணப்படும் மிகச் சிறந்த நற்குணம். அசுத்தம் நம் கண்கள் மற்றும் நம் காதுகள் மூலமாய் நம்முடைய இருதயத்துக்குள் அசுத்தம் பிரதானமாய் நுழைகின்றது. பின்பு இந்த அசுத்தம் நம் இருதயத்திலிருந்து வெளிவந்து சரீரத்தின் பல்வேறு அவயவங்கள் மூலமாய் வெளிப்படுகிறது. பிரதானமாய் நம்முடைய நாவுகள் மற்றும் நம்முடைய கண்கள் மூலமாய் வெளிப்படுகிறது. ஆகவே தூய்மையை நாடுகிற ஒவ்வொருவரும் தான் காண்பவைகளை குறித்தும் தான் கேட்பவைகளை குறித்தும் மிக கவனமாய் இருக்க வேண்டும். இயேசு வெகு அதிகமாய் அசுத்தத்தை வெறுத்தபடியால் சீஷர்களை நோக்கி, உங்கள் அவயங்களில் ஒன்றை கொண்டு பாவம் செய்வதை காட்டிலும் உங்கள் வலது கண்ணை பொடுங்கி எறிந்து போடவும் வலது கையை தடித்து எறிந்து போடவும் தயாராக தரித்து எறிந்து போடவும் தயாராக இருக்க வேண்டும். மத்தேயு 5:27-30 வசனங்களில் கூறினார். வலது கையையோ அல்லது கண்ணையோ அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதற்கு மருத்துவர் எப்பொழுது பரிந்துரைப்பார்? இந்த அவயவங்கள் அகற்றப்படாவிட்டால் முழு சரீரமும் மரித்துவிடும் என்று மோசமான நிலைமை வந்தால் மாத்திரமே. பாவத்தை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். பாவம் மிகவும் அபாயகரமானது. அது நம்முடைய ஜீவனுக்கே ஆபத்தை விளைவிக்கும். மற்றவர் தேவையை உணராண்மை. ஒரு மனிதனை ஓய்வு நாளில் சொஸ்தமாக்க கூடாது என்று தேவாலயத்தின் தலைவர்கள் விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து இயேசு கோபமடைந்தார். அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபமடைந்தார். மார்க்கு 3:5. யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்ய கட்டளையிடப்பட்டுள்ளோம். கலாத்தியர் 6:10. வாழ்வின் அடிப்படை தேவையில் உள்ள சகோதரர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை சந்திக்க எவ்விதத்திலும் உதவாதவர்கள் கடைசி நாளில் தம்முடைய சமூகத்தை விட்டு அகற்றப்படுவார்கள் என்று இயேசு போதித்தார். மத்தேயு 25:41-46 வசனங்கள் வரை. வியாதியுற்ற விசுவாசிகளை குணப்படுத்த நமக்கு குணமாக்கும் வரமில்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாம் எல்லாராலும் வியாதியுற்றவர்களை சந்தித்து அவர்களை விசாரித்து நிச்சயம் அவர்களை உற்சாகப்படுத்த முடியும். அதையே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தன் சகோதரனும் உடன் யூதனும் ஆபிரகாமின் குமாரனுமான லாசருவை விசாரியாததினாலேயே ஐஸ்வர்யவான் பாதாளத்தில் தள்ளப்பட்டான். நல்ல சமாரியன் உவமையிலே காயப்பட்டு வழியருகே கிடந்த தங்கள் உடன் யூத சகோதரனுக்கு இரக்கம் செய்யாததினாலே ஆசாரியனையும் லேவியனையும் மாய்மாலக்காரராக இயேசு வெளியரங்கப்படுத்தினார். அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயத்தை பற்றி எபிரேயர் 3:12 வேதாகமம் உரைக்கிறது. இயேசு தம்முடைய சீஷர்களின் அவிசுவாசத்தின் நிமித்தம் 7 முறை அவர்களை கடிந்து கொண்டார். மத்தேயு 6:30, 8:26, 14:31, 16:8, 17:17, 20, மார்க் 16:14, லூக்கா 24:25. அவர் வேறு எதற்குமே தம்முடைய சீஷர்களை கடிந்து கொண்டதில்லை என தோன்றுகிறது. அவிசுவாசம் தேவனை அவமானப்படுத்துவதாகும். ஏனென்றால் அது உலகத்தில் உள்ள பொல்லாத தகப்பன் தன் பிள்ளைகளை விசாரித்து அவர்கள் தேவையை சந்திக்கும் அளவும் கூட தேவன் தன் பிள்ளைகளை விசாரிக்கவோ அவர்கள் தேவையை சந்திக்கவோ மாட்டார் என்று சொல்வதை போன்றதாகும். பரலோகத்தில் இருக்கிற அன்புள்ள தகப்பன் மீதும் அவருடைய வார்த்தையில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அற்புதமான வாக்குத்தத்தங்கள் மீதும் விசுவாசம் வைக்கும் போது மட்டுமே மன அழுத்தம், டிப்ரெஷன், கெட்ட மனநிலை, பேட் மூட்ஸ், அதை தைரியம், ஆகியவற்றின் மீது நமக்கு டிஸ்கரேஜ்மெண்ட் வெற்றி கிடைக்கும். 2 முறை இயேசு வியந்ததை குறித்து வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஒரு முறை விசுவாசத்தை பார்த்த பொழுது, மற்றொரு முறை அவிசுவாசத்தை பார்த்த பொழுது. மத்தேயு 8:10, மாற்கு 6:6. இயேசு ஜனங்களிடத்தில் விசுவாசத்தை கண்ட பொழுதெல்லாம் உற்சாகம் அடைத்தார். ஜனங்கள் ஒரு அன்புள்ள பரமபிதாவை நம்ப விருப்பமில்லாத போதோ அவர் ஏமாற்றமடைந்தார். அவன் புற ஜாதியாருடனே சாப்பிட்டான். அவர்கள் வந்த போதே விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தான். கலாத்தியர் 2:12. ஆலயத்தில் என்னை காண்போரெல்லாம் ஆஹா இவன் ஒரு பக்தன் என்பான். ஆபீஸில் வந்தென்னை கண்டுகொண்டால் ஐயோ இவன் ஒரு எத்தன் என்பான். இது ஒரு பாடல் வரிகள். அதாவது கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சூட்டிக் கொண்டு திரியும் நமது வாழ்வில் இரட்டை வாழ்க்கை உண்டு என்பதை இப்பாடல் கூறுகிறது. இங்கே பேதுரும் கூட அவ்விதமாகவே யூதர்கள் இல்லாத சமயத்தில் ஒரு மாதிரியும் அவர்கள் வந்தவுடன் வேறு விதமாகவும் நடந்து கொண்டதால் பவுலின் கண்டிப்புக்கு ஆளானார் என்று வாசிக்கிறோம். பேதுரு தேவனுக்கு பயந்து காரியங்களை செய்கிறாரா அல்லது யூதருக்கு பயந்து காரியங்களை செய்கிறாரா? இவ்விதமாக ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக மனுஷரை பிரியப்படுத்தும்படிக்கு பேதுரு மாய்மாலம் பண்ணினால் அவரை பார்த்து மற்ற யூதர்களும் அவ்விதமாக மாய்மாலம் பண்ணக்கூடும் என்பதை எண்ணி பேதுருவையும் அவரது செயலையும் பவுல் வன்மையாக கண்டிப்பதை நாம் காண்கிறோம். அன்பான பிள்ளைகளே, இன்று நாம் யாரை பிரியப்படுத்த வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பயந்து அவர் வார்த்தைக்கு கட்டுப்படு அதன் அடிப்படையில் நமது உள்ளத்தை செம்மையாய் தோன்றுகிறதில் நாம் நடக்க போகிறோமா அல்லது மனுஷரை பிரிய